அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வணக்கத்திற்குரிய அனைத்து சமுதாய மக்களுக்கும் கண்ணொளி தருவோம், இருண்ட உலகை ஒளி ஒளிமயமாக்குவோம் என்ற குறிக்கோளோடு மாவட்ட பார்வை இழப்பு தடுப்புச் சங்கம் வேலூர் மற்றும் ஆர்எல்சி கரை கரிகிரி சிஎம்சி ஹாஸ்பிட்டல் இணைந்து நடத்தும் மற்றும் விரிஞ்சிபுரம் ஊராட்சி மன்றம் இணைந்து நடத்தும் கண் சிகிச்சை முகாம், இலவச கண்புரை பரிசோதனை முகாம் நடைபெற உள்ளது. நாள் நாளை பத்து பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து புதன்கிழமை காலை ஒன்பது மணி முதல் ஒரு மணி வரை. இடம் விரிஞ்சிபுரம் பஜார் உருது பள்ளி எதிரில் இந்த முகாம் நடைபெற உள்ளது. ஆகையால் அனைத்து சமுதாய மக்களும் கலந்து கொண்டு உங்களுக்கு கண்ணில் கண் புரை, உங்களுக்கு சுகர், பிபி இதை போல பிரச்சனைகள் உள்ளவர்கள் அனைவரும் கலந்து கொள்ளுமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இதற்கு சிறப்பு விருந்தினர்களாக விரிஞ்சிபுரம் ஊராட்சி மன்ற தலைவர் அவர்கள் மற்றும் ஊராட்சி ஒன்றிய கவுன்சிலர் வி எஸ் சுப்பராயன் அவர்களும் மற்றும் ஊராட்சி துணைத் தலைவர் ரேகா ஹரி ஹரன் அவர்களும் மற்றும் ஊராட்சி மன்ற உறுப்பினர்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் மற்றும் அனைத்து இளைஞர்கள் கலந்து கொள்கிறார்கள். இதை மக்கள் யார் யாருக்கு தெரிகிறதோ இந்த வீடியோவை பார்த்தவுடன் அனைவருக்கும் பரப்பும்படி கேட்டுக்கொள்கிறோம். இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இப்படிக்கு விரிஞ்சிபுரம் ஊராட்சி மன்ற உறுப்பினர் நூர் சுஹேல். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.